ஹே வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. சுவாமியோட வீடியோ முடிச்ச கையோடவே பேசணுன்ட்டு இருந்தேன், பண்ண விடலை, சாரி. சரி, இந்த இடத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம், லக்ஷ்மி பிரியா உண்மையுமே ரொம்ப யதார்த்தமாக அவங்க எவ்வளோ அதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறாங்க. அதாவது இந்த முருகன் கான்செப்டில் இப்போ சூப்பர் சிங்கரில் வந்துச்சு இல்லையா, அதுக்கான டைலாக்ஸ் வந்து ஸோ அதான் பார்வதி எமி ஜாக்சன் அப்படின்ட்டு. உண்மையுமே லக்ஷ்மி பிரியாவும் சரி சுவாமியும் சரி, அவங்க ஏதோ ஒரு கண்டென்ட் எடுத்து ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த இது அவங்கக்கிட்ட ஒரு யூனிக்காக பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் அவங்க அந்த டைலாக்ஸ்க்கு ட்ரை பண்ணுறது, அதாவது நம்ம நார்மலாக பேசுகிறத விட கடவுள் பேசும்போது அப்படிங்கும்போது இன்னும் தமிழ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது ரொம்ப அழகாக லைட்டாக கடுப்பாயிடுவாங்க, அப்புறம் சரி கூல் டவுன் கூல் டவுன் அப்படின்ட்டு இருக்கும். வீடியோ பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் உண்மையுமே ரொம்ப ஷார்ட் டைமில் அதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அந்த மேக்கப்போட டைம்லேயே, அதாவது இந்த பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, அந்த டைம்லேயே அதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக சவாலான விஷயந்தான். எனக்குமே எழுதி படிக்கிறதுனா எனக்கு வரவே வராது. நான் ஒன்று படிச்சுட்ருப்பேன், வேகமாக நான் பேசுகிறது வேகமாக இருக்கும், அதனால் என்னால் ஸ்பீடாக இது பண்ண முடியாது. என் ஸ்பீடுக்கு என்னால் எழுத்த படிக்க முடியாது, அது மாதிரி தான். ஸோ அது மாதிரி டைலாக்ஸ்லாம் உண்மையுமே எழுதி கொடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணுறது கஷ்டம். நமக்கு மனசுலேருந்து பேசுகிறது ரொம்ப ஈஸி, என்னை பொறுத்து வரணும், ஓகேவா? அந்த மாதிரி இவங்க அந்த டைலாக்ஸு அதே அதே வேர்டாக இருக்கணும். ஸோ கடவுள் ரிலேட்டடான விஷயம், அது மாதிரி ரொம்ப கஷ்டமானது. சீரியலில் வேறு, ஏன்னா அதில் டைலாக்ஸ் வந்து நம்ம யதார்த்தமாக பேசுகிறது, அதனால் அவங்க கொஞ்சம் ட்ரபுள் ஆவாங்க. ட்ரபுள் ஆவாங்கிறதோட பிள்ளை கஷ்டப்பட்டுருக்கு அப்படின்னு தான் ஒரே ஒரு விஷயம். பட் இதெல்லாம் ரொம்ப சாதாரண நம்ம சினிமா ஃபீல்டுலங்கிற போது ஓகே, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. உண்மையுமே சொல்கிறேன், அந்த லுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க லக்ஷ்மி பிரியா. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? சுவாமியோட வீடியோ போடுறீங்க, எல்பி வீடியோ போடலன்ட்டு. உண்மையுமே எனக்கு வந்த உடனே சுவாமி ஸ்டோரி தான் ஃபஸ்ட்டு காட்டுச்சு. அதுக்கு முன்னாடியே எல்பி போட்டுட்டாங்களாட்டிருக்கு, சுவாமி லேட்டராக போட்டிருக்காரு. அதனால் அவரோட ஸ்டோரி ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோடனே அதை பற்றி பேசினேன், ஓகேவா? எனக்கெல்லாம் இவங்க அவங்கலாம் இல்லை, எல்லாருமே ஈக்குவல் தான், ஓகேவா? உங்களுடைய கருத்து கஸ்டடியம்.